ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் பேசிடும் அனுபவமே.
தோன்றிடும் ஞான
ஞானத்தை உருவாக்கும் காரணனே, ரெண்டரையில ஞானத்தை உருவாக்கும் காரணனே, உந்தன் நாட்டிய திருக்கோலம் பூரணனே பரி பூரணனே. ஆடுபா பாடுபா என ஓட்டபா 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 ஞானத்தை உருவாக்கும் காரணனே, நாட்டிய திருக்கோலம் பூரணனே.
இளமை நில்லாது யாக்கை நிலையாது, வளமையோ செல்வமும் நடமொன்று தாராது. நிலைமை இதுவாக தலைமை பொருளாக, நிலைமை இதுவாக தலைமை பொருளாக, நிம்மதியை எந்த முருகா, நிம்மதியை எந்த முருகா. பழனி மலை முருகா, பழனி திருக்குமரா, பழமொன்று எந்தனுக்குத்தா ஞான பழமொன்று எந்தனுக்குத்தா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. காலையில நீ சார முடிஞ்சிடு புதுக்கோட்டைக்கு நீ வாராயோ. 12 மணி ஆனவன கடை திறந்தவன சரக்கு வாங்கி தாராயோ. லோக்கல் குடிக்க மாட்டேன், நல்ல சரக்கு சாப்பிடுவேன்.
உங்க வாங்கி குடி.
லோக்கல் சாப்பிட்டா வாயி வீசு, பக்காளில வந்து சாப்பிட்டா எலுமிச்சை பழம் வாட வரும். சரக்கே சரக்கே.
எத்தனை முறை பாராட்டினாலும் அது மிகையாகாது. ஏன்னா அந்த செய்யும் தொழிலே தெய்வம்பாங்க. ஆனா நீங்க அஞ்சரை சுதியில வச்சு சிவரஞ்சனி ராகத்துல அந்த மேற்சாய் பாடுறதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. ரொம்ப நல்லா என்ன தானே மணியனை நல்லா பாடுறாருல.
கண்டிப்பா.
எனக்காக ஒரே ஒரு தடவை அந்த அந்த உயிரே வரும்ல,
உயிரே
பாடுங்க, நீங்க பாடுங்க, அவங்க பார்த்துக்கோ, நம்ம பார்த்துக்கோ.
உயிரே
அண்ணா கொஞ்சம் எக்கோ வைங்க. பாடுங்க பாடுங்க.
உயிரே தூங்குனா நல்ல மரியாதை எடுத்துருங்க.
உயிரே
உயிரே அவ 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 அவ.
இதுக்கு மேலலாம் பாட முடியுமா? இதுக்கு மேல எப்படிங்க பாடுறது?
இதுக்கு மேல உயிரே.
இதுக்கு மேலாம் பாட முடியாது.
சரி போயிட்டோம். பாருங்கள் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
அபச்சாரம் செய்தவராயினும் இல்லம் தேடி வந்தார்.
விபச்சாரம் செய்யணும்னு சரி செய்யக்கூடாது.
உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
ஆமா. கற்க நின்று கற்க நின்று பிச்சை பூவினும் கற்க நின்று
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன இது கூட தெரியாதா?
சரி, எதுக்காக அதை சொன்னாங்க தெரியுமா?
பிள்ளைகளை படிக்க வை, பிச்சை எடுத்தால் படிக்க வை அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் சொல்லுவோம் நினைச்சாரு.
யார் பாடியது இது? ஏய், பட்டுக்கோட்டை கல்யாணம் மோகன்
அவர் சொல்லலையே, அவசரப்படுறீங்க.
ஆளும் மோரையும் பாருங்க. பட்டுக்கோட்டை சரி, யார் பாடியது அதை சொல்லுங்க.
கற்க நின்று கற்க நின்று
ஏய், அதை யார் பாடினதுன்னு தான் கேட்டேன்.
பிச்சை பூவினும் கற்க நின்று என்று சொல்லக்கூடியது.
தம்பி, இதை பாடியது யாருன்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
சொல்லுவோம்ல, நேரம் இருக்குல்ல, மணி 3 தானே ஆகுது, 4 மணிக்கு நாடகம் முடிக்கணும்ல.
ஏய் சொல்லியா,
கற்க நின்று கற்க நின்று பிச்சை பூவினும் கற்க நின்று என்று
எங்க படிச்சான்னு தெரியலப்பா, இதே சொல்லிக்கிட்டு இருக்கானே.
அண்ணன் மாணிக்க வாசகர்
ஏய், மாணிக்க வாசகர்,
அவரெல்லாம் ஒன்றும் சொல்லலைங்கிறேன்.
மாணிக்க வாசகர் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இவை பொழுதும் இல்லெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி கண்ட குருமடி தந்தால் வாழ்க, ஆகம மகிழ்ந்த அன்னிப்பந்தால் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
நாதந்தால் வாழ்க, இமை புள்ளும் இவற்றில் வாழ்கன்னு சொல்லியிருக்காங்க. கோடி கோடி ஜோடி வாழ்க வாழ்க வாழ்க, அன்னை படிக்கும் வாழ்க. பிறகன் கிரேகன் சீரகமை அபகன் சீரகம்
பராபரத்திலே வரம் தோன்றி வனத்திலே சிவம் தோன்றி சிவத்திலே சக்தி தோன்றி சக்தி நாதம் தோன்றி நாதத்திலே வந்து தோன்றி விந்துவிலே சுவாசம்.
வந்து பரத்திலே சக்தி வந்து சக்தி யாதம் வந்து நாயத்தில் விந்து வந்து விந்து சாதோமு அப்பு வாய்வு சீரகம் சோம்பு கடுகு மல்லி பந்தயம் சொல்லியிருக்காங்கல்ல.
வேகம் கெடுத்தாண்ட வெந்தரடி வெல்க, பிறப்பருக்கு விஞ்சகந்தன் மெய்கடல்கள் வெல்க, புறந்தார்க்கு தொழில்பன் மூங்கல்கள் வெல்க, கரம் குய்வார் உமைகளும் கோள்கள் வெல்க, சிரம் குய்வார் ஓங்கி மிக்கும் சீரோர் கழல் வெல்க.
ஏற்கப்படுத்தது மஞ்சள் இருந்து வந்து சக்தி படுக்கிறது கண்ட வந்து சக்தி படுகிறது நேற்று வந்து நேற்று தௌசண்ட்குள்ள ஒரு வண்டி வந்து வந்து ஆக
சுவாகவா சுவாக இல்லைங்க, வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே என்ற விமலடி போற்றி, மாயப்பிறப்பிறக்கு மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறையும்
எந்த போற்றி எந்த போற்றி பொழுது போர்க்கை போற்றி பொழுது பொறி போற்றி பனி பொருளாக மாற்றி போர்க்கை போற்றி சொட்டு போட்டு பனிக்குள்ள மாற்றி
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
அருணாபுரன் போற்றி எவனும் போற்றி.
சிவனவனின் சொன்ன நாள் அவனருளாலே வந்தான் வணங்கி சிந்தை மகள சிவபுராணம் தன்னை முந்தை வினை பொழுதும் ஓய உரைப்பன் யான்.
செந்தியமலை சென்னை சின்ன வெங்காயம் சாப்பிட்டோம்னா நல்லதுக்கு. வெத்தலையும் மிளகும் சின்ன வெங்காயம் சாப்பிட்டா இதுக்கு நல்லது, அரியலுக்கு. சின்ன வெங்காயமும் மிளகு வெத்தலை சாப்பிட்டா அரியலுக்கு நல்லது. அரியல்னா ஸ்ட்ரென்த் வந்து பிரிகோ.
என்ன மொழியா பேசுற? ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் அழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள்.
ஓடி ஓடி ஒத்தஞ்ச ஓடியை நாடி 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 ஓடி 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 வாடி ஒத்தஞ்ச ஓடி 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 தோரங்குறிச்சியில் நிற்கிறேன் பஸ்ஸுக்கு காசு இல்லாமல்.
ஏய், என்னையா பேசுற? பேசுறது ஏதாவது பிரயோஜனமா பேசுறியா?
பேசிக்கிட்டு தானங்க இருக்கான்.
என்ன பேசுற? மோகரம் என்னடா பேசுற? ஆடும் மோகரம் வேறாவே. அடே, இனி இவங்க ஆளு மலம் பார்த்தா இருக்கும் மேடையில. டேய் தள்ளுங்க. என்னப்பா இங்க வாங்க. என்ன
என்ன
இங்க வரக்கூடாது தம்பி.
ஏன் பொது மேடைக்கு யார் வரக்கூடாது?
பொது மேடைக்குன்னா யாருனாலும் மேடையில் ஏறிட முடியாது.
ஓன் சட்டமா?
யாருனாலும் மேடையில் ஏறி வர முடியாது தம்பி.
யாருனாலும் யாராலேண்டா? ஆ,
ஏன் ஒரு மாதிரி வெறப்பாவே இருக்கீங்க? எந்த ஊர் அவன்? வித்தியாசமான ஆளா இருப்பான் போல இருக்கு.
நம்ம தொடக்கூடாது, சுத்தம் இல்லை.
நெத்தியில ஏன்? ஏய், நெத்தியில ராமம் போட்டுட்டு கையில எல்லாம் பட்டை அடிச்சுக்கிட்டு தெரியும்.
என்ன போடு,
யார் யா நீ?
பட்டையும் அடிப்பேன் கொட்டையும் அடிப்பேன்.
என்னடா வித்தியாசம்? யாரா அது? உங்க அண்ணனா?
மாமா மையன்,
என்னது அண்ணே மாமா மேனா?
தாய் மாமா மையன்.
நாங்களாம் கொடூரமா. இப்போ
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே எனக்கு அவ்வளோ அப்படியே மனசுக்குள்ள அப்படித்தான் இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? இருக்கும் இருக்கும். நாங்கெல்லாம்
என்ன என்ன நீங்க எல்லாம் என்ன?
நாங்களாம் அப்பவே.
சரி, உங்க பேர் என்ன? ரெண்டு பேர் பேர் என்ன சொல்லு.
பேரா? ஏன் உங்கள்கிட்ட பேரை சொல்லணும்?
இல்லைங்க, இப்பதான் சந்திச்சிருக்கோம், முதல் முறையான சந்திப்பு. யாரு என்னங்கிற விவரம் தெரிஞ்சுக்கணும்ல.
யார் சந்திக்க?
என்ன என்ன தெரியுமா உங்களுக்கு?
யார் சந்திக்க? உங்களுக்கு தெரியும்?
என்ன தெரியுமா?
ஆ, இந்த நிற்கிறீங்க தெரியாதா?
என்ன எப்படி தெரியும்? நல்லா வந்துட போதுவா. மோரைய பாரு, பார்த்த உடனே உருவம் தெரிகிறதல்ல, அவர் யாரு என்னங்கிற விவரம் தெரியணும்ல.
தெரியும் தெரியும்.
ராமையா போட்டிருக்க நீ?
அது
இந்த இடத்திற்கு ராமத்துக்கும் சம்மந்தம் இல்லையே.
ஏன் இஷ்டம் நான் போடுவேன்.
என்ன ஒரு மாதிரி திமிரா பேசுறீங்க? என்ன எதுக்குன்னு கேக்குறேன்.
திமுருதேன். எதுக்குத்தேன் எதுக்குத்தேன்?
யாரை எதுக்க?
யாரையும் எதுப்பேன்.
யாரையும் எங்கேனாலும் போய் ஏத்துக்கிட்டு தெரியும். இங்க என்ன என்கிட்ட எதுக்குற?
கிட்டத்தில் வரக்கூடாது.
ஏன் என்ன?
எங்கள் அப்பா
நானும் சரி போனா போயிட்டு போகுதுன்னு பொறுமையா பேசுனா என்னமோ பெரிய அவனாட்டம் திமிராவே பேசுறீங்க. என்ன தம்பி என்ன?
மேலே மேலே
ஏன் என்ன மேல கை வச்சா என்ன? என்ன ஆளு மோரை?
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன பண்ணுவ?
கை வைக்கிறதெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கிறேன்னா விளையாடுதானே.
என்னடா பண்ணுவேன்? என்ன விளையாடுத்தானே? உண்மையா தான் அடிக்கிறேன். என்னப்பா இது
சரி விடு, போயிட்டு போகுது, விடு போய்.
பேரை கேட்டா ஏதோ பெருசா சவுடால் பேசுறீங்க. பேர் தானே கேட்டேன்.
சாமி மரியாதை ஒன்று.
என்ன என்ன மரியாதை நீயும் கொடுத்துருந்தீங்கன்னா நான் மரியாதையா பேசிருப்பேன்.
கை மேல இது யாரோடா?
யார் இடமா இருந்தா எனக்கு இல்லையா?
யாரோடா?
யாரிடம்?
யாரோடா?
ஏன் இடம் யாருக்குன்னே தெரியாதுல்ல.
யாருக்கு தெரியும்?
உன் இடம் மாதிரி நம்ம சவுடால் பேசுற. இங்க வா, உன் பேர் என்ன?
ஆதார் அட்டை பதிறீங்களா?
பேரை சொல்லுங்க. டேய் குண்டு பையன் இங்க வாடங்க. என்ன நொண்டம் பேசுற இங்க வாடங்க.
ஏய் வாடா, ஏய் வாடா, உன்னை மட்டும் இவ்வளவு
இங்க வாடங்க. இங்க வா. ஏ சவுடாலு வந்தவொடனே ஏன் எதுக்கு என்ன ஏன் என்ன என்னடா உனக்கடா என்ன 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 என்னடா என்னடா
யாரு சவுடாலு? ஹலோ,
என்கிட்ட தானே இவ்வளவு பேர் தம்பாதீங்க. எங்க அண்ணனை தொட்டு பாருங்க.
என்னடா என்னடா டேய் என்ன
நான் மாட்டி விட சொன்னேனாடா?
குண்டு பையன் என்னடா என்னடா என்ன என்ன ஏன் என்ன ஒண்ணு
என்னை பத்தி தெரியாது. முந்தா நாள் மதுரையில 10 பேர் அடிக்க வந்தாங்க.
உன்னையவா?
நான் ஒரே ஆள்தான்,
எங்க அண்ணன் ஒரே ஆளு.
10 பேரை அடிச்சிட்டாரா?
ஒரே
10 பேர் எங்க அண்ணன் எப்படி சமாளிச்சாரு தெரியுமா?
எப்படி?
ஒரே ஆளு 10 பேரு குண்டு குண்டா வந்தாங்க.
என்ன பண்ணாப்ல?
அந்த 10 பேரையும் அப்படியே திரும்பி போக வச்சாங்க அண்ணன்.
எப்படியா
எப்படின்னு சொல்லுங்க.
எந்திரிச்சு ஓடிட்டு.
எந்த மாதிரி அந்த மாதிரி நம்மளுக்கு கிடையாது.
போட்டு அடி வெளுத்திருப்பாங்க குண்டு பையில பொதுக்கு பொதுக்குன்னு இருக்கிறதுக்கு அதுக்கு
யாரா
இவன்
அரைஞ்சு போற அரைஞ்சு மோரே பாரு. டேய் ஏ இருங்கடா.
அன்னைக்குலாம்
டேய் எதுக்குடா வந்தியா ரெண்டு பேரும்?
சாமி, எங்க
அன்னைக்குலாம்
டேய் என்னடா
அண்ணன் பயந்து ஓடிட்டான்.
எதுக்குடா வந்தியா?
எங்க அண்ணன் பயந்து ஓடிட்டான். நான் அப்படி இல்லை.
நீ என்ன பண்ண?
அந்த 10 பேரும் எப்படி சமாளிச்சு தெரியுமா?
எப்படி சமாளிச்ச?
அடிக்க வந்தாங்க, அப்படியே காலில் கும்பிட்டு விழுந்துட்டேன்.
எங்க குடும்பம்னா தைரியமான குடும்பம்.
ஆமா, ரொம்ப தைரியமான குடும்பம் தான். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராம்பாள்.
யார் அவசாரியா போனா யார் பழவட்டியா போனான்னு கேட்டோமா? நாங்க கேட்டோமா? நீங்க யாருன்னு கேட்டோமா?
யோ அது இல்லைங்க, அபிஷேக பிரியா சிவா.
நீங்க யார் அவசாரியா போனா சோத்துல உப்பு இல்லை, குழம்புல ரசம் இல்லை, இதெல்லாம் யாரையா கேட்டது உன்கிட்ட?
குழம்புல ரசம் இல்லையா?
அப்புறம் என்ன சோத்துல பிரியா சூத்துல பிரியாண்டுக்கிட்டு சாமி
என்னையா வித்தியாசம்? யோ சோஸ்திர பிரியா எது?
சூத்துல பிரியாவா?
லூசு பையல, தெரிஞ்சா சொல்லு.
சரி நான் கேட்கறேன், நீ சொல்றீங்களா? அபிஷேக பிரியா, அலங்கார பிரியா, சோஸ்திர பிரியா, கரகர பிரியா.
சிவா, விஷ்ணு, சூர்யா, உத்ரா,
எது குத்ராவா? என்னடா சொல்ற?
சித்ரா. சித்ரா பேர் என்ன?
மோதக பிரியன்.
சுந்தர பெருமாள்.
சுந்தர பெருமாள்.
அதுதான் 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 சரியா வரும்னு நினைக்கிறேன்.
ஐயா ஒரு பீடி இருந்தா கொடுங்களேன்.
எது?
பீடி குடிச்சா மூளை
ஏய், அவரை பார்த்து பீடி கேட்கலாமா? பீடி கேட்கலாமாடா?
யாரு
அவர் தோரணைக்கு அவர்கிட்ட ஒரு சீரட்டு கேள்றா.
முகரையில பாரு. இங்க வாடங்க. உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேலை இங்க?
என்ன வேலையா?
இல்ல அது தெரியும் எனக்கு, நீங்க இப்ப செய்யற ஆளு தானே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இங்கே தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இதே சீன மாத்தாம இருக்கு.
சீனுக்கு முடியல காய்ச்ச.
சரி சரி நீ சொல்லு.
இங்கே இது பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் எது பண்றிய?
என்னென்ன பண்ற?
ஐயப்பா, என்னையா பண்றீங்க?
கருங்காலக்குடியில் உப்பு விற்கிறோம்.
உப்பு விற்கிறீங்களா? கருங்காலக்குடியில உப்பு விற்கிறவங்களுக்கு இங்க என்ன என்ன வேணாம் இங்க உங்களுக்கு?
ஊருக்குள்ளதான் உப்பு வைக்க முடியும்.
ஏன்டா ஊருக்குள்ள எந்த நேரத்துல உப்பு விற்கிறிய?
நல்லா
முகரையாலையும் மூஞ்சியையும் பாரு, அறிவட்டையும்.
ஐயா
ஏய் மரியாதையா ஓடி போயிரு.
எதுக்கு?
என்னடா என்ன என்ன உப்பு விற்கிறேன், மிளகா விற்கிறேன், ஆளும் முகர கட்டையும். டேய் போங்கடா ரெண்டு பேரும். மாப்பிள்ள சசி, இந்த ரெண்டு பேரும் பையன் தூக்கி கொண்டு வந்து கொடு. உப்பு விற்கிறவங்க முகரையில பாரு. ஏய் என்ன வந்து சேர்ந்துருக்காங்க. ஒருத்தன் நல்லா முட்டைக்கோசு மாதிரியும் ஒருத்தன் கொத்தாரங்க மாதிரியும். டேய் ஏன் என்னடா பண்ற? இங்க வா. ஏன் கோவம் வந்தா என்ன பண்ணுவ? கோவம் வந்தா என்ன செய்வ?
கோபம் வராதுன்னு தானே சொன்னேன்.
ஏ உங்க பேர் என்னையா? உன் பேர் என்னையா?
ஏங்க பேரை கட்ட என்ன செய்ய போறீங்க?
ஐயப்பா, ஆக பைத்தியக்காரங்கள்ட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே நானு.
அப்படிலாம் சொல்லாதீங்க. ஐயா பண்ற. என் பேர் வீரத்தேவை.
இந்த அவன் பேர் என்ன?
அவன் பேரை அவன்கிட்ட கேளுங்க.
ஏன் நீ சொல்ல மாட்டியா? வாயில புண்ணா உனக்கு?
என் பேரை தான் நான் சொல்ல முடியும்.
ஏ எதுக்கு எவ்வளவு அடி வாங்கினாலும் ஒரு மாதிரி பிறப்பாவே நிக்கிறீ என்ன?
யாரு யார் தொட முடியுமா?
ஏன் இப்படித்தான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். சொன்னா இல்லையா?
நான் போனா போயிட்டு போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லைன்னா
ஏ வெங்கடேசா,
வெங்கடேசப்பா, வெங்கடேசம், வெங்கடேசம்.
சாமியை கும்பிடுறேன்.
என்ன சாமியை கும்பிட்றேன், பூமியை கும்பிட்றேன்னு.
வெங்கடேச பெருமாள், ஏ வெங்கடேசா,
சரி, அப்ப நீங்க ஸ்ரீவ நாராயணமூர்த்தியை வணங்கக்கூடியவர் அப்படித்தானே?
எல்லாத்தையும் கும்பிடுவான்.
வெச்சுதர் வெங்கடாப வெம்பா விருவாதிகளன் இச்சன்கிலும் தன்பமியம் பாபா. பேசு, நான் சொல்றதை திரும்ப சொல்லு.
சொல்லுங்க.
சொல்லு. வெச்சுதர் வெங்கடாபா மின்பா விருவாதிகளன்.
எச்சித்து போன மறைஞ்சு போச்சு.
இச்சயத்து பண்ண மறந்து போச்சா?
நீ சொன்னதை சொன்ன.
மெச்சுதரு வெங்கடபா மின்பா விருவாதிகளன் இச்சைக்கிலும் தன்பமியம் பாபா மச்ச குடும்ப கோபாலா.
நல்லா பேசுறீங்க.
நல்லா பேசுவேன்னு எனக்கு தெரியும். நீங்க திரும்ப சொல்லுங்க.
ஒருத்தர் சொன்னதை நான் திரும்ப சொல்ல மாட்டேன்.
நீ யாரை தம்பி கும்பிடுற? நீ யாரை கும்பிடுற?
என் மனைவி தான் தெய்வம்.
டேய், தெய்வம் எந்த தெய்வத்தடா கும்பிடுற?
என் மனைவி தான் எனக்கு எல்லாமே சாமி.
அவங்க கணவனே கண்கண்ட தெய்வம்.
உனக்கு தான் கல்யாணம் ஆகலை இல்லடா?
இல்லை.
அப்புறம் முண்டாட்டி தான் தெய்வங்கிற.
உள்ளே இருக்கு.
உள்ளே இருக்கா? கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம்.
எப்பா உனக்குப்பா? உனக்கு
நம்மளுக்கு பார்த்தா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
கல்யாணத்துக்கா பிள்ளைக்கா?
ரெண்டுக்குமே அடி.
நல்லா இருப்பியாடா? ஏதாவது பேசுங்கடா.
பேசுங்க சாமி, பேசுங்க. பேசுறது தானே வந்திருக்கோம்.
பேச மாட்டேங்க.
என்ன வேணாலும் பேசி பாப்பான். எத்தனை ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம். காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கருக்காப்பட்டி, அத்தம்பட்டி, பித்தம்பட்டி, தவிழ்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, தென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவத்தரம்பட்டி, அரசவட்டி, எறாப்பட்டி, தவடவட்டி, வளையவட்டி, கொல்லவரப்பட்டி, கோடாயப்பட்டி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, மங்கம்பட்டி, சிந்துவட்டி, புளுத்திப்பட்டி.
ஏய், என்ன பட்டி? புழுதி பட்டியா? இந்த இது அது
நடத்துனர்.
நடத்துனர். அப்ப என்ன பேசுனாலும் பேசுவீங்க.
என்ன வேணாலும் பேசுவேன்.
எதை பேசினாலும் பேசுவீங்களா?
எதை வேணாலும் பேசி பார்ப்பேன். பேசுறது தானே வந்திருக்கிறோம்.
இல்ல மீனா பேசுற எதுனாலும் பேசுவீங்களான்னு கேக்குறேன்.
எதுனாலும் பேசுவேன். சும்மா பயமா? எங்களை பார்த்து பயமா?
யார் பயப்படுறது?
உங்களுக்கு பயமா?
ஓ, நான் உங்களை பார்த்து பயப்படுறேன்.
பயமா இருந்தா உள்ள வருங்க. அதை பத்தி நான் கவலைப்படல. நான் ஊர்ல சொல்லிக்கிறேன்.
இது நல்லா இருக்கு.
நாரதர் எங்கிட்ட முடியலன்னு சொல்லிக்கிறேன். போயிருங்க, உள்ள போயிருங்க, போங்க போங்க. நம்மகிட்ட வந்து டக்கு டக்குன்னு பேசணும். சும்மா வந்து காய் நின்று.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் உவனேன்னு வாயே. இல்லையா பேசணுன்ட்டு அங்கிட்டு போய் நிக்கிறீங்க.
அண்ணே வாணே.
செயல்பட்டு எழுந்தது செந்தூர் வயல் புழி.
அண்ணே.
ஏய் அண்ணே இல்ல, நான் பேசுறேன் பேசு.
அண்ணே வெளியே
ஏய்
உனக்கு தான் உனக்கு நீ தெம்பா இருக்கணும் பேசு நீ.
செயல்பட்டு எழுந்தது செந்தூர் வயல் புழி. என்ன ஏன்னு தலையாட்டினா பேசு.
செந்தூர் அவர் தானே?
எவரு?
பஞ்சர் கடை வச்சிருக்காரு.
பஞ்சர் கடையா? செயல்பட்டு எழுந்தது செந்தூர் வயல் புழி.
சேவற்று அறிஞ்சோம் செந்தில் வடிவேல் முருகன்.
செந்தில் வடிவேல் முருகன். நான் சொல்லே இல்லை முருகன்.
எப்ப சொன்னீங்க? அப்புறம் செந்தில் யாரு?
எங்கிட்ட சிரிச்சு பேசக்கூடாது, கோவமா பேசுங்க. நாங்க உங்களை எதிரியா நினைக்கிறோம்.
அட பைத்தியக்காரங்களா, கோவமா நீங்க பேசுங்களா என்கிட்ட. நான் பேசிக்கிட்டானா இருக்கேன். அறிவோட்ட முட்டா போயிடலாம், பேசிக்கிட்டானா இருக்கேன்.
இது எப்படி பேசுறாரு பத்தியா?
முட்டா போயில கிடைக்கலங்க, கணேஷ் போயிலே கிடைக்கல.
ஏன்னா எரும மாடு ஆளு மோர கட்டையும் பாரு. இங்க வாடா டேய். முத்தை தரு மத்தி தருநகை எத்திக்கிற சக்தி சரவணன்.
எத்திக்கிழமை.
அண்ணா கை ஒண்ணு சூப்பரா பேசுறேனே.
சரி நீ வா, இங்க வா, நீ வா. பேசு.
எங்க அண்ணன்ட்ட முடியல.
டேய் இங்க வாடா, இங்க.
எங்க அண்ணன்ட்ட அண்ணன்ட்ட முடியலையா?
இங்க வாடா, இங்க இங்க வா.
நீ பேசி வெளியே போயிட்டு வந்த.
நீ இருக்க தெம்புலது நான் இவ்வளவு பேச்சு பேசுறேன்.
முத்தை தரு மத்தி திருநகை எத்திக்கிற சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்கொரு விரை என போதும்.
போதும்.
ஐயா கண்ணே.
முக்கன் பரமர்க்கு சொரு பேசியா? முக்கன் பரமர்க்கு சொருதியில் முற்பட்டது கற்பித்திருமரும்.
ஆகும்.
அண்ணே கை உண்ணே கோ பின்னுறேன் அண்ணே, பின்னுறேனே அண்ணே.
முக்கன் பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது
எத்திப்பழம் வண்டிக்கா மண்டி சூப்பர்.
வெண்டிக்காய் மண்டி சூப்பரா. நான் வெண்டிக்காய் மண்டினே சொல்லலையா?
அதில் வந்துச்சு, உங்களுக்கு தெரியாது.
ஏய், அவர் சொல்ல நீ ஏன்னு சொல்ற? அவர் சொல்ல சொல்ல சொல்லு.
சரி சரி.
முக்கன் பரவர்க்கு சொல்றதில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர் கத்தவர்கள் மடிவேலு. பத்து தலை தத்தை கடைதோடு ஒற்றை கறி மத்தை பொறுதொரு வட்ட
அத்திப்பழம் அத்திப்பழம் சாப்பிட்டா அத்திப்பழம் எத்தி மணிக்கு அத்தி ஆகும். அத்திப்பழம் சாப்பிட்டா அடி
அடி பிச்சு விடலாம்ன்றியா?
பத்து தலை தத்தை கடைதோடு ஒற்றை கறி மத்தை பொறுதொரு வட்ட பகல் வட்ட திகரைகள் இரவாக.
எத்தி தலைவி அத்தி தலைவி எத்தி தலைவி அத்தி தலைவி எத்தி தலைவி ஆக ரெண்டு தலை 350 ரூபா ஆட்டு தலை.
மைத்தா வாங்கி ரெண்டு தலை 350 ரூபாய்க்கு ஒரு தலை 600 ரூபா விற்குதுடா. நான் காலையில காரியாவில் எடுத்துட்டு போனேன், ஒரு தலை 600 ரூபாடா. அண்ணன் பாண்டி பழசர கடையிலோட கேட்டு பாடுறா.
ஏய் என்ன தலைடா?
ஆட்டு தலை
அட அறிவோட்ட முட்டா பரல. பத்து தலைன்னு ராவணனை பாடுறாரா?
டேய் ராவணன்
பத்து தலை தத்தை கடைதோடு ஒற்றை கறி மத்தை பொறுதொரு வட்டப்பகல் வட்டத்திகர்கள் இரவாக.
ஆக
பத்தற்கர தத்தை கடவிய பச்சை புயல் மச்சு தகுபொருள் பட்சத்தொடர் ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தை ஒத்த பரிபொருள் தப்பதை வைத்து பயண விதி கொற்கள் நடிக்க கழுகுதாடு திக்கு பெரிய பயிர் குத்தகு குத்தகு சித்திரப்ப கித்தர்கள் போது கொத்து பர கொட்ட கிளம்பு
அத்தி பிறகு அத்தி பிறகு சித்தி பிறகு அத்தி பிறகு அத்தை மகள் சித்தியாக சித்தி பிறகு அத்தி பிறகு அக்கு மகள் சித்தி மகள் பத்தி அத்தை மகளாக அத்தை மகள் சித்தி மகள் அத்தை மகள் சித்தி மகள் பொண்ணு கேட்டு போக.
சிவா சீவேந்திரன் பட்டூர் பையன். ஆளை உட்காந்துருந்தவன் ஆளை காணாப்பா, படக்குண்டு வா, ஆள் தேடுறாங்க. சிவி சிவி சீவேந்திரா பட்டூர் தம்பி. ஏ நாரதர் மறைக்கிறாருப்பா, எந்திரிச்சு வாப்பா.
தித்தித்தைய ஒத்த பரிபுரம் நித்தப்பதம் வைத்து பயிர விதி கொற்கள் நடிக்க கழுகொடு.
ஒட்ட படம் பட்ட இல்லை
ஆனா நீங்க ஒரு ஆளுன்னு உங்ககிட்ட போய் நான் பேசுறேன் பாரு, என்னையே சொல்லண்டா. அதான் பேச மாட்டான்ல, பேச சொல்லுங்க.
அத்தை அண்ணே சத்த பேசுங்க.
சித்த பேசுவா. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பயிரவி திக்கோர்க்க நடிக்க கழுகொடு கழுதாட.
எத்தி எடுத்துருவாக.
தம்பி
வாங்க அண்ணா.
சரி, இதுக்கு எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
எது நன்றதோ எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
எது நன்றதோ, எது நடக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கின்றது.
எது நடக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கின்றது.
எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்.
எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்.
உன்னுடையது எதை நீ இழந்தாய்?
உன்னுடையதை நீ எதை இழந்தாய்?
எதற்காக அழுகின்றாய்?
எதற்காக அழுறாய் அழுகிறாய்?
அழுறாயா? எதை நீ எடுத்தாயோ எடுத்தாயோ அது எங்கிருந்து எடுக்கப்பட்டது?
எதை நீ இழந்தாயோ எடுத்தாயோ இங்கிருந்து எடுக்கப்பட்டது.
எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது.
எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது.
எது இன்று உன்னுடையதோ நாளை அது வேறொருவருடையதாகிறது.
எது இன்று உன்னுடையதோ நாளை அது வேறொரு வடையாகிறது. சொல்லிட்டு இல்லப்பா,
என்ன வேறொரு வடையாகுதா?
நீங்க சொன்னதானே சொல்றேன்.
வேறொருவருடையதாகிறது.
வேறொரு வரல, வயசாயிடுச்சுன்னா எங்கிட்டு வரும்.
வேறொருவருடையதாகிறது.
வேறொரு வடையாகிறது. வரலைன்னா சாமி வரலைன்னா விடுங்க சாமி.
வேறொருவருடையதாகிறது. இன்னொரு நாள் அது மற்றொருவருடையதாகிறது.
இன்னொரு நாள் அது மற்றொரு வடையாகிறது.
அண்ணே நீங்க அதானே, நீங்க நீங்க நீங்க
கை கொடுக்குறியா? இவ்வளோ
அண்ணே நீங்க
இந்த
தொகை.
நீங்க
கழுதைக்கு கழுதை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்ட மாதிரி இவன் முகரையில பாரு. அண்டா பைத்தியக்காரங்களா, ஒரு
தாங்க. அது முதல் நாள் வடை மற்ற வடை ஆகிறது தானே.
உன் முகரை வேறொருவருடையதாகிறது.
வேறு வடை ஆகுது, வேறு வடை ஆகுது, வேறு வடை ஆகுது,
அவன் தேவல என்னது வேறொருவருடையதாகிறது.
வேறு வடை ஆகுது.
தரித்திரம் பிடிச்சாங்க. அடுத்தால கூப்பிடுங்க. முகரையில பாரு.
அவர் பேசவே தெரியல நம்மகிட்ட. நம்ம ஜெயிச்சோம்.
பயந்து ஓடிட்டாரு. பயந்து பயம்.
நம்மளாம் புக்கை கரைச்சி குடிச்சவங்க, மதுரைக்கார பயலுகாடா.
புக்கை கரைத்து குடிக்கல, புக்கை படிச்சு கிழிச்சிருக்கான்.
வாங்க
சொல்லாமலா ஓடிவிட்டாரு. ரெண்டு வர முடியுமா நம்மகிட்ட?
இங்க நம்மகிட்ட யாரு இது?
வரவே முடியாது
நம்ம யார்ட்டையா ஜெயிக்க முடியுமா?
ஐயா. நாரதர்கிட்ட நாங்களும் நாரதன் சரியாக பேசுகிறோம்னா அவருக்கு எங்களுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அவர் சிந்திக்க வைக்க, நாங்கள் சிரிக்க வைக்க. அவர் வேகமாக பேசுகிறது, போட்டியாக பேசுகிறது என் தங்கச்சி வள்ளி வரும், அவர்கிட்ட தான் பேசுவார். நாங்கள் என்னத்தை பேச போகிறோம்? எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவரோட நாங்கள் படிக்கலை. ஏதோ நாங்கள் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக ஒரு கோமாளி வேஷம் போட்டு வந்திருக்கிறோம். சரியா? அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட பேச. தங்கச்சி தங்கச்சி, ஏய் தோழி பொண்ணு நம்மால் இருக்கு, சூப்பர் பிகுரு.
தங்கச்சி, ஆமா ஆமா, உன் பேச்சை கட்டு அவர் பேச்சை கட்டு எல்லாத்தையும் மறந்துட்டேனா.
அந்த பிகுரை விட்டு.